ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது மாவட்டங்களுக்கு மேலாக சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்திற்காக வந்திருக்காங்க. இந்த மாவட்ட மாநகர், குறிப்பாக கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய மகளிர் அணி தலைவி திருமதி ஜெயஸ்ரீ குன்னத் அவர்கள் மிக சிறப்பாக தன்னுடைய பணிகளை செய்து கொண்டு வருகிறார். இங்கு இருக்கக்கூடிய இருபத்தோரு பகுதிகளிலேயும் மகளிர் அணியினுடைய நிர்வாகிகளை நியமித்து அவர்களை எல்லாம் அழைத்து இன்று ஒரு பிரம்மாண்டமான மகளிர் அணி கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் கட்சி அலுவலகத்தில். இன்று தேர்தல் அரசியலில் பெண்களுடைய வாக்கு என்பது அத்தனை அரசியல் கட்சிகளாலும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக பார்த்தால் இந்தியா முழுமைக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் மகளிர் வாக்குகளை, மகளிருடைய அந்த ஆதரவை பெறுவதால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்கின்ற சூழல் உருவாகி கொண்டு வருகிறது. நானுமே அகில இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தல்களில் பெண்களுடைய வாக்கு என்பது தேர்தலுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை தயார் செய்யும் போது கூட பெண்களுக்கு என்ன நாங்கள் கொடுக்க போகிறோம், என்ன வாக்குறுதி என்பதில் மிகுந்த கவனம் கொடுக்கிறார்கள். அந்த வகையிலே தேர்தலில் குறிப்பாக தேர்தல் அரசியலில் வெறுமனே பார்வையாளர்களாக, தேர்தல் காலங்களில் பங்கேற்பாளர்களாக இருக்கக்கூடிய மகளிர் இப்போது முடிவெடுக்க வேண்டிய இடங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு, எங்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய முப்பத்தி மூன்று சதவிகித நிர்வாகிகளுக்கான இடஒதுக்கீடு, மகளிருக்கான இடஒதுக்கீடு என்பதெல்லாம் இன்று அதிகமான மகளிரை அரசியல் பக்கம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அரசியல் என்பது பேரும் புகழும் அரசியல் பின்புலமும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான், அல்லது தேர்தல் கூட்டங்களுக்கு அழைத்து வரக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய பெண்கள் என்கின்ற நிலைமை மாறி இப்போது சாதாரணமான நடுத்தர வர்க்கத்து பெண்கள், படித்த பெண்கள், வேலைக்கு செல்கின்றவர்கள் எல்லாம் அதிகமான அளவிலே அரசியலில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதிலும் தமிழக மாதிரியான மாநிலங்கள் அதிகமான பெண் அரசியல் தலைவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மாநிலத்தில் மகளிர் அணியினுடைய செயல்பாடுகள் வாயிலாக அதிகமான மகளிரை கட்சிக்குள்ளே கொண்டு வருவதிலேயும் சரி, பெண்களுக்கான உரிமைகளை, பெண்களுக்கான பிரச்சனைகளை உரத்து பேசுவதிலேயும் சரி, அவர்களுக்கான தீர்வுகளை கொடுப்பதிலேயும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி பன்னெடுங்காலமாக பங்காற்றிக் கொண்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு தயாரிப்பு பணிகளை மகளிர் அணி தீவிரமாக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. இப்போது கூட கோவையிலே பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் மிக முக்கியமான தேர்தல் பணிகளில் எல்லாம் பெண்கள் பொறுப்பெடுத்து வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். பூத் கமிட்டி ஆகட்டும் அல்லது மண்டலனுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாகட்டும், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களாக பெண்கள் பணியாற்றுவது என்பதெல்லாம் இப்போது அதிகரித்துக் கொண்டு வருகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு மகளிர் அணியை தயார்படுத்துவது, அவர்களுக்கான செயல் திட்டங்களை வகுப்பது, மகளிர் அணியினுடைய மாநில மாநாட்டை திருச்சியிலே நடத்துவதற்காக உத்தேசித்திருக்கிறார்கள். மத்திய அமைச்சர்களுடைய தேதிகள் கிடைத்தவுடன் அந்த மாநில மாநாட்டினுடைய தேதியை மாநில தலைவி அவர்கள் அறிவிப்பார்கள். தேர்தல் சூழல் என்பது தமிழகத்திலே பெண்களுக்குடைய பாதுகாப்பு, பெண்களுக்கான அதிகாரம் என்று இன்று பெண்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து ஒரு அரசியல் களம் என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசிலே பெண்களுடைய பாதுகாப்பு, அவர்கள் எந்த அளவிற்கு வேலைக்கு செல்கின்ற இடங்களில் பாதுகாப்பாக இருக்க முடிகிறது, கல்லூரியினுடைய வளாகங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா என்று கேட்டால் இப்போது இல்லை என்கின்ற பதிலைத்தான் சொல்ல முடியும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கின்ற, மிக வேகமாக அதிகரி அதிகரிக்கின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டு வருவது கவலை அளிக்கிறது. பெண்களுக்கு அதிகாரம் என்பது அவர்களுடைய கல்வி மற்றும் பொருளாதார சுதந்திரத்தின் வாயிலாக பெற முடியும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அதற்கேற்ப அவர்களுடைய பணியிட சூழல், கல்வி கற்கின்ற சூழல், பொது இடங்களில் அவர்கள் நடத்தப்படுகின்ற விதம் என்பதெல்லாமே அரசாங்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கொள்கை முடிவுகளை செயல்படுத்துகின்ற விதத்திலே சார்ந்திருப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு என்பது பெண்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசாகத்தான் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் எடுத்து செல்கின்ற பணியை மகளிர் அணி செய்யும். அதற்கான கூட்டங்கள் வந்து இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திலேயே நடத்திட்டு இருக்கோம். இன்னும் வரக்கூடிய காலத்தில் இந்த பணிகள் வேகம் எடுக்கும் என நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும்.
தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து கலைஞருக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழகத்துல பல்வேறு நபர்களுக்கு பாரத ரத்னா வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது விவசாயத்துறை, விஞ்ஞானத்துறை, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. அவங்களோட கோரிக்கை வந்து மத்திய அரசு தேவைப்படும் என்றால் அது பரிசீலிப்பாங்க.
திருப்பரங்குன்றத்துல அந்த நீதிபதிக்கு எதிரான எம்பிகள்லாம் வந்து குரல் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு?
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை என்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி கட்சிகளோட எம்பிக்களோட சேர்ந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த நீதிபதியினுடைய செயல்பாடுகள் எப்படி ஒரு நீதி துறையில் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான வழக்குகளை முடித்த நீதிபதி, நேர்மையான நீதிபதி, அவர் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. அப்படி இருக்கின்ற எத்தனை நேரம் என்றாலும் அவர் இருந்து கோர்ட்டுல செயல்படக்கூடிய, அதாவது நீதி வழங்கக்கூடிய கேஸ் கேசுகளை விசாரிக்கக்கூடிய ஒரு நீதிபதி. ஆனா இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தார் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக இண்டி கூட்டணியினுடைய எம்பிக்கள் எல்லாம் கையெழுத்து போட்டு அவர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வராங்கன்னா எந்த அளவிற்கு சிறுபான்மை வாக்கு வங்கி அரசியல் இவர்களை எல்லாம் ஆட்டி படைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். உயர்நீதிமன்றத்தில் மட்டுமல்லைங்க, நீதித்துறையில இன்று லஞ்ச லாவண்யம், ஊழல் தொடர்பான வழக்குகள் இவை தீர்க்கப்படாமல் இருக்கு, கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய வளாகங்கள் இன்றைக்கு பல்வேறு இடங்கள்ல மோசமாக இருக்கக்கூடிய பராமரிப்பில்லாத சூழல் இருக்கு. நீதித்துறையிலே ஆட்கள் பற்றாக்குறை, தமிழகத்தினுடைய நீதித்துறையிலே நீதிமன்ற பணியாளர்கள் பற்றாக்குறை, நீதிபதிகள் பற்றாக்குறை, வழக்குகள் வந்து ஆண்டு கணக்காக தேங்கி இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துல தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று ஒரு நீதிபதி சொன்ன உடனே அவருக்கு எதிராக இவர்கள் ஒட்டுமொத்தமாக அணி திரள்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இவர்களுக்கான ஹிந்து மத எதிர்ப்பு அவர்களுடைய மனநிலையில் ஊறிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நேற்று பாராளுமன்றத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதை பற்றி குறிப்பிட்டும் இருக்கிறார். இங்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீதிமன்ற தீர்ப்பினை விமர்சிப்பதை தாண்டி நீதிபதியை, அவர் சார்ந்த வகுப்பை மிக கேவலமாக வெளிப்படையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நீதித்துறைக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதையா? நீதிபதி எந்த ஜாதியை சேர்ந்தவர் என்று பார்த்து இவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், அவரை அசிங்கப்படுத்துகிறார்கள். இதில் பற்றியெல்லாம் புகார் கொடுத்தால் காவல்துறை கண்டுகொள்வதில்லை.
நீதித்துறையை இதைவிட மோசமாக மிரட்டுவதற்கு வேற யாரும் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆனா இப்படியெல்லாம் நீதித்துறையை வளைத்து விடலாம், நீதித்துறைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கலாம் என இண்டி கூட்டணி கட்சியினர் நினைப்பதால் தான் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷனை, நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்களே, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும் தூக்கி மனையில உட்கார வைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை பிரச்சனையை விட்டுட்டு திருப்பரங்குன்ற தீர்ப்புக்கு எதிராக உடனே இவ்வளவு பேர்த்த ஒன்னா சேர்த்து இன்னைக்கு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்க வந்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஊழல், அமைச்சர்களுக்கு மேலான ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த வேகத்தை இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர், உள்ளாட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் மீது எஃப் ஐ ஆர் தாக்கல் பண்ணி அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு திமுக கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்ல. ஆனா இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு உடனடியே எல்லாரும் ஒன்னா சேர்றாங்க. மக்கள் இதெல்லாம் தமிழகத்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை எல்லாவற்றையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்துச் செல்வதற்கு எங்கள் மகளிர் அணியும் இப்ப தயாரா இருக்கு.
திருப்பதி கோவில்ல ஒரே ஒரு திருப்பதி கோவில்ல பாலிஸ்டர் சால்வையை வந்து பட்டு சால்வையை பத்து வருஷம் அவங்க மோசடி பண்ணியிருக்கிறாங்க.
திருப்பி திருப்பி நேசராஜ் தானே இதுங்க பாலிஸ்டர் சால்வை
திருப்பதி கோவில்ல பாலிஸ்டர் சால்வை அது வந்து பட்டு சால்வைன்னு சொல்லி பில்லு மோசடி பண்ணிருக்காங்க பத்து வருஷம்.
கோயில்ல பாருங்க, கோயில்ல நடக்கிற இந்த முறைகேடுகள் எல்லாம் எந்த விதத்தில் முறைகேடுகள் இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபர் தண்டிக்கப்பட வேண்டும். அது நிச்சயமாக ஆந்திர அரசு அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க இதை புகார் கொடுத்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த மாதிரி சம்பவம் நடந்தா இங்க மட்டும் தமிழ்நாடு அரசாங்கத்தை குற்றம் சொல்றீங்க, அங்க நடந்தா விட அது அதிகபட்சம் இல்ல.
நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றேங்க.
அது அ- அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் கவனிக்காம விட்டாங்க, அரசாங்கம் கவனிக்காம விட்டாங்க அவங்க இத்தனை நாளா.
அதுதான் சொல்றேன், ஆந்திர அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றேன். தப்பு பண்றவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்றேங்க. நான் ஆந்திர அரசு வந்து இல்லைங்க நாங்க தப்பு பண்ணலன்னு சொல்லலையே, நடவடிக்கை எடுக்கணும், தண்டனை கொடுக்கணும்னு சொல்றேன்.
தமிழ்நாட்டுல ஒரு இன்சிடென்ட் நடந்தா
தமிழ்நாட்டுல இன்சிடென்ட் நடந்தா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கவர்மெண்ட்
அங்க முதலமைச்சரை குற்றம் சாட்டுறீங்க, ஆனா அங்க முதலமைச்சர் குற்றம் சாட்டுறீங்க. நீங்க நேரடியா அங்க
ஏங்க நடவடிக்கை எடுக்கலன்னு தாங்க முதலமைச்சரை குற்றம் சாட்டணும். இப்ப உங்க ஆபீஸ்ல ஒருத்தர் தப்பு பண்றாரு, அட இப்பதானே நம்மளுக்கு விஷயம் வெளியில வருது, அதனால உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்றோம்.
பத்து வருஷமா நடந்திருக்கு.
வேற கேள்விங்க?
கூட்டணி குறித்து பேசியிருக்கிறாங்க எடப்பாடியார், நயினார் நாகேந்திரன்.
கூட்டணி எங்களோட நல்ல நல்லாதாங்க இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஏதோ ஒண்ணு வர மாதிரியே இல்லை, நாங்க கூட்டணிக்காரங்க, அப்பப்ப பாக்குறோம், பேசுறோம், எல்லாத்தோட வந்து டின்னர் சாப்பிடுறோம், லஞ்ச் சாப்பிடுறோம், நல்லபடியா ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்ல.
திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பா மனோ தங்கராஜ் அமைச்சரிடம் கேட்டபோது மடமையை எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
மடமையை எரிக்கணும், இல்ல அறியாமையை கொளுத்தணும், என்ன வேணா சொல்லுங்க. ஆனா ஹிந்து மத வழிபாட்டு உரிமைகளை மதிக்க வேண்டுமா வேண்டாமா? நாங்க கேட்கிற கேள்விகள் அதுதான். திருப்பரங்குன்றத்தில் இருப்பது முருகனுடைய மலையா, சிக்கந்தர் மலையா? அதே போல தீர்ப்பு கொடுத்த உடனே நீங்க, அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய வகுப்பு பிரச்சனை, இது மத கலவரம். ஆனால் தர்கா நிர்வாகம் எந்த இடத்துல பிரச்சனை இல்ல. அவங்க எங்கேயும் கோர்ட்ல அப்பீலுக்கு போகல, அவங்க எங்கேயும் வந்து இறங்கி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணல. ஆனா இந்த தீர்ப்புக்கு எதிராக போராடுறது யாருன்னு பார்த்தா விசித்திரமா இருக்குதுங்க. ஹிந்து அறநிலையத்துறை. ஹிந்து அறநிலையத்துறை எதுக்கு இருக்கிறாங்க? பக்தர்களோட உரிமைகளை காப்பாத்துறதுக்கு, கோயில்களை காப்பாத்துறதுக்கு, ஹிந்து மத வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய ஹிந்து அறநிலையத்துறை திமுகவோட, இந்த திராவிட மாடல் அரசோட அவங்களோட கொள்கை முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு எதுக்கு பேரு ஹிந்து அறநிலைத்துறைன்னு வைக்கணும்? அதை எடுத்துடலாமே. ஹிந்து கோயில்களை பாதுகாக்கிறதுக்கு தாங்க கோடிக்கணக்கான ரூபாயை பக்தர்கள் கையில வாங்கி வாங்கி இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றோம். அதை நீட்டா கணக்கெடுத்து அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றாரு, எங்கள் ஆட்சியில இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோன்னு. கோயில் கும்பாபிஷேகம் பண்றதுக்கு எத்தனை பணம் கவர்மெண்ட் கொடுத்தது, எத்தனை பணம் பக்தர்கள் கொடுக்கறாங்க அப்படிங்கறத வெள்ளை அறிக்கையா அறநிலைத்துறை அமைச்சர் கொடுக்கணும். இன்னும் ஒரு சில கோயில்ல கொடுமை என்ன தெரியுங்களா? கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கோயிலுடைய பக்தர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து போய் கேட்டா அறநிலைத்துறையோட அதிகாரிகள் காசு கொடுங்க, அப்பதான் நாங்க கும்பாபிஷேகம் டேட்டு கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய கேவலமான நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கு. பக்தர்கள் காசு கொடுத்து தங்கள் தாங்கள் வழிபடுகின்ற சாமிக்கு பூஜை பண்றதுக்கு, தாங்கள் நம்புகின்ற தெய்வத்திற்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கத்துல அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தேதி குறிக்க வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதை விட மோசமா ஹிந்து அறநிலைத்துறை நடந்துக்க முடியுமா அந்த நாட்டுல? இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம். அதனால் நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், இந்த அரசு மதசார்பற்ற அரசு. மத்திய அரசோ மாநில அரசு எல்லாரும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறோம். மத சார்பின்மை என்றால் என்ன? கிறிஸ்தவர்களையும் ஒன்னா நடத்தணும், முஸ்லிம்களையும் சமமா நடத்தணும், ஹிந்துக்களையும் சமமாக நடத்த வேண்டும். எல்லாத்தையும் சமமாக நடத்துவதுதான் மதசார்பின்மை. ஆனா நான் கிறிஸ்துமஸுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவேன், ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல மாட்டேன், தீபாவளிக்கு சொல்ல மாட்டேன். இதுதான் மதசார்பின்மையா? அப்ப ஒரு கண்ணுல வெண்ண, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, இதுக்கு பேரு வந்து சமநீதியா சமூக நீதியா? இதுதான் திமுக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கூடிய வேலை. நன்றிங்க.
மேடம், இந்த வன்னியர் இடஒதுக்கீடு வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமா பாட்டாளி மக்கள் கட்சியும் தவெகவும் இணைஞ்சு போராடலாம் அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாம் சந்திச்சு பேசியிருக்காங்க.
எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல்ல.
ஜி கே மணியும் சாரி ஒரு பாலு வழக்கறிஞர் பாலுவும் ஆதவ அர்ஜுனா அவங்களாம் சந்திச்சு பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? வன்னியர் இடஒதுக்கீட்டா உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஒவ்வொரு கட்சி இல்லைங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது இருக்கு. இடஒதுக்கீட்டுல எந்த மாதிரி கொண்டு வரணும், தீர்ப்புகள் இருக்கு. உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புக்கு பின்னால அதை எப்படி கொடுக்கறது. ரெண்டாவது, நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய மாநிலங்கள்ல பாத்துட்டீங்கன்னா ஒரு மாநிலத்துல பேக்வேர்டா இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்துல ஃபார்வர்டா இருப்பாங்க, இல்லைன்னா எஸ்சி கம்யூனிட்டியா கூட இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு வகுப்பு, அதாவது ஜாதி ரீதியான ஒரு டேட்டா அப்படிங்கறது நம்ம கிட்ட இல்ல, ரொம்ப கிளியரா இல்ல. அதனாலதான் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது இதை சேர்த்து நடத்தணும் அப்படிங்கறத நாங்களே ஒரு கோரிக்கையா தான் வச்சிருக்கோம். அதனால இது வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிளியரா யாருக்கு என்ன அதுல வந்து கிடைக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியும். தவெக இல்ல பாமக அவங்களோட விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு, அதை அவங்க எடுக்கலாம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு.
அதுதானே அவர் தானே அறிவிச்சாரு, அவர் தானே அதை கொண்டு வந்தாரு, கொண்டு வந்தவரே அவர் தானே. அதனால அவர் அதுல உறுதியா இருக்காரு.
எஸ்ஐஆர் மூலம் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட பெண்கள் வந்து சமையலறை கருவிகள் கொண்டு வந்து போராடணும்னு சொல்லி தான் மம்தா பானர்ஜி.
அதாவதுங்க, பதினொன்னாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சாங்க. யாராவது போய் பெண்களை நீங்க வந்து ஃபார்ம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல பெண்களா இருந்தா நாங்க பதிவு பண்ண மாட்டோம்னு சொன்னாங்களா? மம்தா பானர்ஜிக்கு வந்து இப்ப என்ன ஒரு பதற்றம் வந்திருக்குன்னா, மேற்கு வங்காளத்துல இதுவரைக்கும் அவர்களுடைய தேர்தல் வெற்றி என்பது இந்த நாட்டினுடைய வாக்காளர்களை வைத்து பெற்ற வெற்றி அல்ல. நானுமே பெங்காலுக்கு தொடர்ச்சியா போயிட்டு இருக்கேன், எலெக்ஷன் கேம்பெயினும் பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடியவங்கள்ல எத்தனை பேரு இந்திய நாட்டவர்கள் அப்படிங்கறதே கேள்விக்குறியா இருக்கு. இன்று எஸ் ஐ ஆர் வாயிலாக உண்மையான இந்திய நாட்டினுடைய வாக்காளர்கள் பதிவு செய்யப்படுகிறார்கள். இது யாருக்கு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது? யாரெல்லாம் ரெண்டு இடத்துல வாக்கு வச்சுட்டு ஏமாத்திட்டு இருந்தவங்க, இல்ல இறந்த வாக்காளர் பேர்ல ஓட்டு போட்டவங்க, கள்ள ஓட்டு போட்டவங்க, இந்த கள்ள ஓட்டுனால ஜெயிச்ச அரசியல் கட்சிகள் எல்லாம் தான் இதை எதிர்க்கிறாங்க. உண்மையான வாக்காளர்கள் இந்த பட்டியல இடம்பெறணும் அப்படின்னு மத்திய அரசு நினைக்கிறதாலதான் இந்த எக்ஸசைஸே தேர்தல் கமிஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடத்துது. அதனால இன்றோடு இன்னைக்கு வந்து அந்த எஸ் ஐ ஆர் முதல் கட்ட பணிகள் நிறைவடைகிறது. இதற்கு பின்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததற்கு பின்பாக எல்லா அரசியல் கட்சி பூத் ஏஜென்டோட சேர்ந்துதான் ஒவ்வொரு வாக்காளரும் ஷிப்ட் ஆயிருக்கா, இறந்திருக்காங்களா, புதிய வாக்காளர்கள் பதிவு பண்ண போறாங்க. வெளிப்படைத்தன்மையோடு நடக்கின்ற இந்த எக்ஸசைஸ்ல பொதுமக்களும் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. நன்றிங்க.